வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம பகவான் எழுதிய அந்த சாவித்திரி அந்த காவியத்துல அந்த சத்தியவானுடைய மரணம் நடந்த அந்த சம்பவத்துல இருந்து அந்த சூழ்நிலையில நம்ம பகவான் வந்து அதுல இருந்து நமக்கு என்ன விஷயத்த சொல்ல வராரு அப்படின்றத எங்களுக்கு சொல்லுங்க சார்.
பகவான் ஸ்ரீ Sri Aurobindo சாவித்திரியில் 671வது பக்கத்தில் அவர் எழுதியிருக்கிற அந்த ஆங்கில வார்த்தைகளை வரிகளாக நாம் கேட்கும்பொழுது அது நமக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு மந்திர சொல் தானே. அதை நாம் கேட்டுட்டு அதோட அர்த்தத்தை புரிந்து காட்சிக்குள்ளே போகலாம். Which suffered without pain the absolute ray and saw immortal clarity of form. Twilight and mist were exiles from that air. Night was impossible to such radiant heavens அப்படின்னு சொல்றார் 671வது பக்கத்தில். Firm in the bosom of immensity, spiritual breaths were seen sublimely born from a still beauty of creative joy. Embodied thoughts to sweet dimensions held அப்படின்னு இந்த பக்கத்தில் முடிச்சிட்டு 672வது பக்கத்தில் பேலன்ஸாக ஒரு மூன்று வரிகள். To please some carelessness of divine peace answered the deep demand of an infinite sense. கடைசியா and its need of forms to house its bodiless thrill அப்படின்னு முடிக்கிறார். அதாவது சத்தியவான், சாவித்ரி, யமன் இந்த மூணு பேரும் ஒன்னா இருக்காங்க. எப்போ சத்தியவானுடைய மரணம் நடந்த பிறகு யமன் சத்தியவான் உயிரை சாவித்திரியிடம் திரும்பி கொடுத்த பிறகு மூன்று பேரும் நிற்கிறார்கள். அன்றைய காலையில்தான் சத்தியவான் சாவித்திரியோடு காட்டுக்கு போகிறான். மதியம் 2லேருந்து 3 மணிக்கு இடையில தான் இந்த மரணம் நடந்து போகுது. இந்த சத்தியவான் உடலை மையமாக வச்சுட்டு அந்த பக்கம் சாவித்திரியும் இந்த பக்கம் யமனும் பேசிக்கொண்ட பல கான்வர்சேஷன் உரையாடல்களை நாம் நிறைய பார்த்துருக்கோம். சத்தியவானுடைய உயிரை பெற்றுவிட்ட பிறகு மாலை சூரியன் மறைகிற நேரம், அதை மசண்ட நேரம்னு கலோக்கியலா சொல்லுவாங்க. இதை அரவிந்தர் இரண்டாவது விடியல்னு சொல்றார். இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப புதுசு. விடியல் கேள்விப்பட்டிருக்கோம், ரெண்டாவது விடியல்னு சொல்றார். ரெண்டாவது விடியல்னா காலையில விடிஞ்சது, இப்ப சத்தியவான் உயிர் பெற்று விட்ட பிறகு ஒரு விடியல் புதுசா பிறக்குதில்லை, அதுதான் இரண்டாவது விடியல். அதை இன்னும் பகவான் அழகா சொல்றார், டுலைட் அப்படிங்கிறார் ஆங்கிலத்தில். தமிழில் எழுகரை என்று பெயர், சுத்த தமிழை சொன்னோம். அந்த நேரத்தை பகவான் எப்படி தன் எழுத்து மூலமாக சொல்றாருன்னா, அற்புதமான சூரியன் ஆனந்தமான வானத்திலிருந்து மூவரையும் பார்க்கிறான். சத்தியவான், சாவித்திரி, யமனை இந்த மூன்று பேரையும் அவன் பார்க்கிறான்னு அரவிந்தர் பார்க்கிறார். தான் பார்ப்பதை சூரியன் பார்ப்பதாக எழுதுகிறார். இப்போ இந்த சுச்சுவேஷனை அவர் எப்படி சொல்றார் ஆங்கிலத்தில்? மார்வலஸ் சன் லுக்குடு டவுனுங்கிறார். மார்வலஸ் சன், ஆனந்தமான அந்த சூரியன் இந்த மூவரையும் அப்படி கீழே பார்க்கறானா. இந்த மூணு பேரும் அந்த இருக்கிற இடம் இருக்குல்ல, அந்த சுச்சுவேஷன், அந்த இடத்த யமன் சொல்றான், மரணமே இல்லாத ஒரு பேரானந்தத்துல திளைத்து கொண்டிருக்கிறது. எங்க திளைச்சிட்டு இருக்கு அந்த இடம் பூரா? அங்க மரணமே இல்லையா, அவங்க மூணு பேர் இருக்கிற அந்த சரௌண்டிங்கில் அப்படி ஒரு சுச்சுவேஷனாக இருக்குதுன்னு யமன் சந்தோஷப்படுறாராம். அப்படி அரவிந்தர் எழுதுகிறார். டெத்லெஸ் பிளிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. டெத்லெஸ்னா மரணம் இல்லை, பிளிஸ்னா ஆனந்தம். இப்போ நமக்குள்ள ஆனந்தம்ங்கிற ஆன்மாவுக்கு டெத்லெஸ், நம்ம ஆன்மாவுக்கு மரணம் இல்லைன்னு நம்ம எல்லாரும் தெரியும். அந்த டெத்லெஸ் பிளிஸ் அப்படிங்கிற அந்த ஆன்மா இந்த பர்ஃபெக்ஷன் ஹோமுக்குள்ளே இருக்குது. பர்ஃபெக்ஷன் ஹோம்னாலே இந்த உடம்பு கடவுள் கொடுக்கும்போது பர்ஃபெக்ஷனாக இருந்தது, ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்த ஜீவியம், இந்த உடல் பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா, இந்த ஜீவியம் சத்தியமாக இருந்தால் பிரபஞ்சத்தினுடைய சத்திய ஜீவியம் நம்மோடு வந்து இருக்கும்னு பகவான் அழுத்தமாக சொல்கிறார். சத்தியவான் உயிர் பெற்று விடுகிறார். இது சாவித்திரிக்கு தானே மகிழ்ச்சி தரணும். யமனும் மகிழ்ந்தான், யமனும் புன்முறுவல் செய்தாங்கிறார். யமனுக்கு ஏன் மகிழ்ச்சி வரணும்னா, சாவித்திரியினுடைய வெற்றி, உண்மையினுடைய வெற்றி, பிரபஞ்சத்தினுடைய வெற்றி, பராசக்தியினுடைய வெற்றி, மனித குலத்தினுடைய வெற்றி, இந்த சாவித்திரியினுடைய புனிதமான காதல் வெற்றி, மரணமில்லா பெருவாழ்வு என்பதை இந்த உலகத்தில் பறைசாற்றிய அந்த அற்புதமான நாள், அதில் ஆனந்தப்படுவதிலே யமனுக்கும் பங்கு இருக்கு. பார்த்தீங்களா? யமனே மகிழ்ந்தான்ங்கிறது தான் அரவிந்தருடைய சாவித்திரியினுடைய பெருமை. யமன் தோத்துட்டான், உயிர் திரும்பி கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துட்டானேன்றது பொதுவாக தோத்துட்டான் தான் அர்த்தம். மகிழ்ந்தான்னு சொல்றார். சாவித்திரியினுடைய அந்த தவம் வெற்றி பெற்று அந்த காதல் புனிதமாகிறது. சத்தியவான் உயிரை திரும்பி கொடுக்கிற பொழுது மகிழ்ச்சி அடைந்தான், ஆனந்த வயப்பட்டாங்கிறார் யமனை. இப்படியெல்லாம் ஒரு நடையை எழுதுவதற்கு பகவானால தான் முடியும். யமன் மகிழ்ந்தாங்கிறது தான் மெசேஜ் அதில். அந்த அந்தி மாலை பொழுதை பகவான் லத்தீன்ல ஒரு வார்த்தை எடுத்து ஆங்கிலத்தோட மிக்ஸ் பண்ணி போடுறார். செம்பிட்டனல், செம்பிட்டனல்னு ஒரு வார்த்தை. செம்பிட்னா லத்தீன், எப்பொழுதும்னு பேர் அதுக்கு. அந்த வார்த்தைக்கு பேர் எப்பொழுதும். எட்டர்னல்னா நித்திய ஒளி, எப்போதுமே இருக்கிறது. செம்பிட்டனல் லைட் அப்படின்னு Aravindar அந்த வார்த்தையை போட்டு எழுதுகிறார். எப்பொழுதும் நித்தியமான ஒளி, அந்த சாவித்திரியினுடைய வெற்றி யமனையும் மகிழ்வித்தது அப்படின்னு சொல்கிறார். இந்த மூன்று கேரக்டரும் இருந்த இடம் எப்படி மரணமில்லாத ஒரு நித்திய ஒளியாக அந்த இடம் காட்சியாக கண்ணில் பட்டது. தன் கண்ணில் படுகிற அந்த காட்சியெல்லாம் நித்திய ஒளியாக இருந்ததுன்னு யமன் சந்தோஷப்பட்டது. எவ்வளோ உண்மையோ அதே உண்மை இந்த பிரபஞ்சம் முழுக்க மரணமில்லாத ஒரு பெருவாழ்வு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு உலக திவ்ய பரிணாம வளர்ச்சியை அடைய போகிறதுங்கிறத பகவான் கண்டது. அதை சாவித்திரியை அழுத்தமாக நமக்கு புரிய வைக்கிறார். நாம் அதை சிரமேற்கொண்டு இந்த பர்ஃபெக்டுங்கிற இந்த உடலுக்குள்ள உள்ளே இருக்கிற டெத்லெஸ் பிளிஸ் என்கிற மரணமில்லாத ஆன்மாவை கொண்ட நாம் இந்த உடலையும் மரணமடைய செய்யாமல் நாம் பர்ஃபெக்டாக இருந்தால், சத்திய ஜீவிய உண்மையை நாம் பின்பற்றினால் நமக்கும் யமன் புன்முறுவலோடு மரணமில்லா பெருவாழ்வு என்னும் ஆசீர்வாதத்தை நமக்கும் கொடுத்து மகிழ்வான்னு பகவான் மகிழ்ச்சிகரமாக நமக்கு ரொம்ப அற்புதமாக சொல்லி நம்மளை பிளஸ் பண்ணுறார். அந்த பிளெஸ்ஸிங்கை புரிஞ்சுண்டு நாம் தலை நிமிர்ந்து தீர்க்காயுசோடு வாழலாம்.
யமனே மகிழ்ந்தான் அப்படின்னு அப்படின்னா எந்த அளவுக்கு சத்தியவானும் சாவித்திரியும் அந்த உன்னதமான வாழ்வில பேரின்பம் கொண்டு நிற்பாங்கன்றது எங்களுக்கு புரிய வருதுங்க சார். ரொம்ப அருமையான விளக்கத்தை எங்களுக்கு சிறப்பாக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நீங்க இந்த வார்த்தையெல்லாம் சொல்லும்போது நம்ம உடலை வந்து அந்த பர்ஃபெக்டாக வச்சுக்கணும், அந்த பர்ஃபெக்ஷனாக இருக்கிறது தான் நம்மளை வந்து எல்லா உயர்நிலைக்கும் கொண்டு போக முடியும் அப்படின்றத சொன்னீங்க. ஆனா அது இன்னும் கொஞ்சம் விரிவா எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
நிறைய மக்கள் ஏராளமான கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. தாங்குற கஷ்டம் இருக்குது, தாங்க முடியாத கஷ்டம் இருக்குது. இனி உயிரை விடுவதை தவிர வேறு வழி இல்லைங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகள், தீர்க்கப்பட முடியாதுங்கிற அளவுக்கு மனிதர்கள் நினைத்து அவங்க தவறான முடிவெடுக்கிற அளவுக்குலாம் இப்போ உலகம் வந்து நிறைய இடங்கள்ல அப்படியே லைஃப் அப்படி தடுமாறின்னு இருக்கு. அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சது கொஞ்சம், தெரியாதது அத்தனை உயிர்களும் சுமந்துன்னு இருக்கு. தாங்குற கஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு லைஃபு. பெரும்பாலானவங்களால் தாங்க முடியல. ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடியதெல்லாம் கேட்டோம்னா நமக்கே அழுக வருது, நமக்கே ஒரு பயம் வந்துடுது. எப்படி இவங்க உயிரோடு இருக்கிறாங்கன்ற அளவுக்கு ஒரு திகில் நிறைந்ததாக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு இருக்கிற ஒரே தீர்வு பரிகாரம், கோயில் குளம்னு அவங்க எவ்வளவு முடியுமோ கண்ணு கட்டிய தூரம் மட்டும் இல்லை, காது கட்டிய தூரத்துக்கும் அவங்க கோயில் கோயிலாக சுற்றுறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா கோயிலும் போயிட்டேங்க, எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், எல்லா மந்திரம் படிச்சுட்டேன், எந்த குறையும் பாக்கியும் இல்லை, குலதெய்வம்லாம் கூட போய் வந்துட்டேன், என்னென்னமோ சொன்னாங்க, ஒன்றும் பாக்கி இல்லை, ஆனால் என் பிரச்சனை தீரலைங்கிறாங்க. இப்போ இதுக்கு பதில் அரவிந்தர்கிட்ட தான் இருக்குது, இதுக்கு பதில் நம்ம அன்னைக்கிட்ட தான் இருக்குது, இதுக்கு பதில் நம்ம சாவித்திரி புத்தகத்தில் தான் இருக்குது. என்ன சொல்கிறாங்க? நீ பர்ஃபெக்டாக இருந்திருந்தா இந்த ப்ராப்ளம்லாம் வந்திருக்காது. சரி, இப்போ நான் என்ன செய்யணும்? பர்ஃபெக்டாக இப்போ இருந்து இரு, இனிமேல் பர்ஃபெக்டாக இரு, இருந்தால் இப்பொழுது உள்ள எல்லா பிரச்சனையும் உன்னை விட்டு மறையும். அவங்க சொன்னது, இந்த பாத்திரம் புனிதமாக இருந்துவிட்டால் ஏற்கனவே புனிதமான பால் இந்த பாத்திரத்தில் கொதிக்கும் பொழுது சுவைபட அது எல்லோருக்கும் பயன்பட ஏதுவாக இருக்கும். ஆனால் பாலை மட்டும் சுத்தமாக வச்சுண்டு இந்த பாத்திரத்தை அழுக்காக வைத்திருந்தால் அது ஒருபோதும் ஒத்து போக முடியாது. அப்போ இந்த பாத்திரத்தை பர்ஃபெக்டாக வைப்பது நாம் தவறி இருக்கிறோம். இந்த பர்ஃபெக்டாக வைக்க தவறிய நாம் பர்ஃபெக்டாக இருப்பது எப்படி என்று கற்றுக்கொண்டு விட்டால் இந்த வாழ்க்கையை எங்கிருந்தும் நாம் மீட்டு விடலாம். அப்போ பகவான் என்ன சொல்கிறார், Annai என்ன சொல்கிறாருன்னா, நீ நேரத்தை விரயம் பண்ணுறல்ல, அது பர்ஃபெக்டா? உன் நேரத்தை பயனுள்ளதாக மாற்றினா தான் பர்ஃபெக்டு. ஏன் நீ பர்ஃபெக்டாக இல்லை? அப்போ நேரம் விரயம் பண்ணதுடைய லாஸ் என்ன? வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நம்ம நலிவடைஞ்சிருவோம். அப்போ கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை ஏன் வருது? நேரம் விரயம் பண்ணதுனால. நேர விரயத்துக்கு பேர் தான் இம்பர்ஃபெக்ட்னு பேர். பர்ஃபெக்டாக இரு, டயத்துக்கு ஆஃபீஸுக்கு போ, டயத்துக்கு வீட்டுக்கு வா, டயத்தோட கல்யாணம் பண்ணு, டயத்தோட வேலைக்கு போ, டயத்தோட வீடை கட்டி முடிச்சிரு, டயத்தோட அந்தஸ்துக்கு வா, எல்லாமே டயத்தோட கரெக்டாக அந்த கால நிர்ணயத்தோடு நீ வாழ்க்கையை சாதிச்சு காட்டு. Time is gold. Time management தெரிஞ்சிருக்கணும், நேர விரயம் செய்யக்கூடாது. நீ பர்ஃபெக்டாக இருந்துட்டா எந்த கரகமும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. Only perfect. இதுக்கு மேலே ரெண்டாவது வார்த்தை இல்லை. அரவிந்தருடைய யோகத்தில் ரெண்டாவது வார்த்தை இல்லை, ஒரே வார்த்தை, you are perfect. Life எல்லா ஆங்கிள்லையுமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரே வார்த்தை பர்ஃபெக்ட். எந்த வேலை செஞ்சாலும் அறகுறையாக அறகுறையாக அப்படி அப்படியே போட்டுக்கிட்டே நம்ம போகிறோம். ஒரு வேலையை ஒழுங்காக செய்யாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் கஷ்டப்படுவாங்க, கஷ்டப்படுறதை மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் கஷ்டப்படுற அத்தனை பேரையும் கூட்டு உட்கார வச்சு இவர் எப்படி வேலை செய்வார்னு கேட்டிங்கன்னா, அவர் எந்த வேலையை தொட்டாலும் அறகுறை தாங்க. அப்போ பர்ஃபெக்ட் இல்லைன்னா வாழ்க்கை பர்ஃபெக்டாக இருக்காது, அவ்வளோதான். நான் என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ பிரச்சனைன்னு கேள்வி கேட்குற நாம பர்ஃபெக்டாக இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும், ஒத்துக்கணும்.
அதுதான் மனமாற்றம்னு பேர். அதுதான் திருவுரு மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன்னு பேர். தன்னை உணர்ந்து மாற்றிக்கொள்ளுதல், என் குறையை உணர்ந்து நான் இப்பொழுது சரி செய்து கொள்ளுதல்னு பேர். நான் இனிமே எடுத்த வேலையை ஒழுங்காக பர்ஃபெக்டாக முடிக்கிறேன்னு நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் கண்டிப்பாக வீசும். பர்ஃபெக்டுக்கு இருக்கிற பலன் வேறு எதுக்கும் இல்லை. நம்ம பரிகாரம் பண்ணால் பலன் வரும்னு நினைக்கிறோம், வராது. அப்போ என்ன இருக்கணும்? பர்ஃபெக்டாக இருக்கணும். பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கும் சம்மந்தம் இருக்கா? எந்த கோயிலில் போய் பர்ஃபெக்டை கற்றுன்னு வந்தோம்? பர்ஃபெக்டுங்கிறது வாழ்வினுடைய குணாதிசயம். அதுலேயும் என்ன சொல்கிறார் அரவிந்தர் டீப்பாக சொல்லணும்னா, நம்மை சுற்றியும் பர்ஃபெக்டாக இருக்கணும், நமக்குள்ளே இன்னர்லேயும் பர்ஃபெக்டாக இருக்கணும். பர்ஃபெக்ஷன் ரெண்டு பக்கமும் இருக்கணும். நீங்கள் அவுட்டரில் அசுத்தமாக இருக்குது, அழுக்கமாக இருக்குது, வீட்டில் வந்து முழுமையான தூய்மை இல்லை, அது வந்து இம்பர்ஃபெக்டாக இருக்குது, கேவலமாக இருக்குது, ரொம்பவும் உள்ள நறுமணம் இல்லை, ஒரு துர்நாற்றம் இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு டல்னஸ், இருட்டு. சில அப்பார்ட்மெண்ட்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் லைட் எரியணும்ல, அந்த லைட்டை நாம் எதுக்கு போடணும்னு யாரும் போடாமல் ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். சில வீடுகள் டல்லாகவே இருக்கும், சில வீட்டுக்கு போனால் நமக்கே சோர்வு வந்துடும். இதெல்லாம் இம்பர்ஃபெக்டால் வர்ற அசுத்த குறைபாடில் நம்ம லைஃப்பில் நோய் வரதான் செய்யும். 4 வருஷமாக நான் வீட்டை விட்டு வெளியே வரல, 5 வருஷமாக 8 வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கிறேன், நான் இது வரைக்கும் வெளியில் வர முடியாத அளவுக்கு நான் படுத்த படுக்கையாக இருக்கிறேன், எனக்கு எப்போ தான் விமோச்சனம்னு கேட்டால் உங்கள் வீட்டில் இம்பர்ஃபெக்ட் இருக்குது, பர்ஃபெக்ட் இல்லை வீட்டில். அப்போ பர்ஃபெக்ட்டுக்கு கொண்டு வரணும்ல. இந்த பர்ஃபெக்ட்டுங்கிறது அவுட்டர், பொய் பேசுகிற மாதிரி. இன்னரில் இருக்கிற இம்பர்ஃபெக்ட், நம்ம உண்மையாக இருந்தால் பேசுகிறோம் இல்லை, அதுதான் பர்ஃபெக்ட். இன்னரில் பர்ஃபெக்டாக இருந்து அவுட்டர்லேயும் பர்ஃபெக்டாக இருந்தால் வாழ்க்கை வானமே இல்லை. யாரோட பேசினாலும் அவமதிச்சு, எந்த உறவுகளோடும் அவமதிச்சு, எந்த நபரோடையும் அவமதிச்சே பேசுகிற, கொத்தி கொடுக்கு மாதிரி நறுக்குன்னு பேசுகிற, அழ வைக்கிற, வேதனைப்படுத்துகிற எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம். அந்த குணங்கள்லாம் மனித பழக்கம் இல்லை அது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்? எல்லோரையும் பாராட்டி உயர்வாக அவங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டை பேசுகிற, என்கரேஜ் பண்ணுற, தட்டி கொடுக்குற மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த பர்ஃபெக்ட், அந்த உயர்ந்த குணம் வந்ததுன்னா எந்த மூட நம்பிக்கையும் வேண்டாம். அப்போ பழைய சோகத்தையே பேசியிருந்தீங்கன்னா அது பர்ஃபெக்டா, அது முறையா? அப்போ இன்றைக்கி நடக்கிற ஈவெண்ட் எல்லாமே கடவுள் எனக்கு கொடுத்தது இன்றைக்கி இந்த சாப்பாடு, இந்த நட்பு, இந்த தொடர்பு, இந்த பழக்கம், இந்த பேச்செல்லாம் இன்றைக்கி இறைவன் போட்ட தீர்மானம் அப்படின்னு கரண்ட் ஈவெண்ட்டை மட்டும் பேசுகிற ஆளாக இருக்கணும். பழசை பேசாத அந்த இம்பர்ஃபெக்ட்டுக்கு போகக்கூடாது. அப்போ வாழ்க்கைங்கிறது பர்ஃபெக்டுக்குள்ளே வருது, ஒழுங்கில் வருது, நேர்த்தியில் வருது. அப்போ நிதானம் தவறுறோம். படபடன்னு எதையாவது பேசி நிறைய அவசரப்பட்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, நிறைய கடன் வாங்கி, நிறைய ஆடம்பரம் பண்ணி எவ்வளோ விரயம் பண்ணி மாட்டிக்கிறோம். அந்த நிதானம் இல்லாத அந்த குணம் லைஃப்பில் பின்னாடி பெரிய ஆபத்து கொண்டு வந்துடுது. அப்போது அந்த இடத்துல ஒரு நிதானம் வந்திருக்கணும். சரி, இப்போ பகவான் அன்னையுடைய மார்க்கத்தில் எல்லாருக்கும் தீர்வு இருக்குன்னு நம்ம எப்படி சொல்கிறோம்னா, இன்றைக்கி நீங்கள் பெர்ஃபெக்டாக மாறினாலும் ஒரு வாரமோ 10 நாளோ ஒரு மாதத்தில் ஒரு பெரிய ரிசல்ட், ஒரு மாற்றம் வரும் லைஃப்பில். அதை கொண்டு அப்படியே மெல்ல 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 மேலே வந்துடலாம். ஆனால் நிச்சயமாக விடுபட முடியும். அதுக்கு உத்தரவாதம் நம்மை மாற்றிக்கொள்வது மூலமாக வரும். நாம் விழிப்பாக இல்லாததுனால வந்த வினை பயனை நம்மை விட்டு எடுத்து வெளியே போடணும்னா, நீங்கள் திரும்ப இப்பொழுது விழிப்பாக மாறினீங்கன்னா அந்த வினைப்பயன் விலகிவிடும். விழிப்பில்லாத போது வினைப்பயன் சேரும், விழிப்பாக இருக்கும்போது வினைப்பயன் விலகும். இந்த விழிப்புங்கிற கான்சியஸ்ங்கிற ஒரு வார்த்தையை Annai பிரதானமாக சொல்கிறார். பர்ஃபெக்டாக இருப்பது எவ்வளோ உயரத்துக்கு வர முடியுங்கிறத நான் இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ளே வாழ்ந்து காட்டுறேன். அந்த வாழ்க்கை எப்படி அங்கே வந்ததுங்கிறதுக்கு எந்த பர்ஃபெக்டை நான் ஃபாலோ பண்ணுங்கிறத பின்னாடியும் சொல்கிறேன், வரும் வீடியோக்கள்லையும் சொல்கிறேன், பல லட்சம் பேருக்கும் சொல்லியிருக்கிறேன், இன்னும் பல கோடி பேருக்கும் சொல்வேன். அரவிந்தரும் அன்னையும் சொன்ன அந்த பர்ஃபெக்டுங்கிறத எங்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணினால் எந்த உயரத்துக்கும் வர முடியுங்கிறத நானே உதாரணங்கிற அளவுக்கு உயர்ந்து காட்டுறேன். அப்போவாவது நீங்கள் நம்புறீங்களான்னு பார்ப்போம்.
யார் மூலியமா வெளியே போனா இது எப்படி மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணுன்ற இந்த விஞ்ஞானத்தின் மூலியமா எங்களுக்கு வெளியே வந்திருக்குங்க சார். இந்த மாதிரி அருமையான விஷயத்தை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிகள் சார். சார், இதே போல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டம் ஏன் வந்தது, எதுக்கு வந்ததுன்னே தெரியல அப்படின்ற அளவுக்கு அவங்க உணர்றாங்க. எதனால இந்த கஷ்டம் வந்ததுன்னு தெரியல அப்படின்னு. இப்படி நமக்கு வர ஃபோன் கால்கள் இப்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க சார். ஸோ இவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயத்த சொல்லி புரிய வைக்க போறீங்க சார்?
பர்ஃபெக்டாக இல்லாததுனால தான் கஷ்டம் வந்துருக்கு. பர்ஃபெக்டாக இருந்தால் சரியாயிடும்னு சொன்னேன். அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு. அதே பதிலை சொல்கிற இடம்தான் அது. இருந்தாலும் ஒரு சின்னதாக ஸ்டோரி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். ஒரு இன்ஜினியர் 13வது மாடியில் இருக்கார். அவருடைய மேஸ்திரி 5வது மாடியில் இருக்கார். 13வது மாடியில் இருக்கிற இன்ஜினியர் 5வது மாடியில் இருக்கிற மேஸ்திரிக்கு செல்ஃபோனில் கால் பண்ணுறாரு. மேஸ்திரி எடுக்க மாட்டேங்கிறார். இன்ஜினியர் சொல்ல வந்த விஷயத்த சொல்ல நினைக்கிறாரு, கத்துறாரு. அங்கேருந்து கத்துறது இந்த மேஸ்திரி காதில் விழ மாட்டேங்குது. வேலையில் மும்முரமாக இருக்கார். இப்போ இன்ஜினியர் வந்து இந்த மேஸ்திரியோட கவனத்தை தான் பக்கம் மேலே திருப்பணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு ஒரு 100 ரூபா நோட்டை மடித்து போடுறாரு. அந்த 5வது மாடியில் வந்து தொப்புன்னு விழுது. 100 ரூபாய் எடுத்து அழகாக பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு மேஸ்திரி தான் வேலையை திரும்ப ஆரம்பித்து கண்டினியூ பண்ணுறாரு. அவர் கத்துறாரு. திரும்பவும் கத்தி கத்தி பார்த்துட்டு ஒரு 500 ரூபா நோட்டை மடித்து அங்கேருந்து தூக்கி போடுறாரு 5வது மாடிக்கு. அந்த மேஸ்திரி எடுத்து அழகாக 500 ரூபாயை பிரித்து பேக்கெட்டில் வச்சுட்டு திரும்ப வேலையை கண்டினியூ பண்ணுறாரு. இன்ஜினியருக்கு கோபம் வருமா வராது? அவர் எதை சொல்ல வராரோ அதை சொல்கிறதுக்காக கத்துறாரு. மேஸ்திரி மேலே பார்க்கவே இல்லை. இன்ஜினியர் மறுபடியும் என்ன பண்ணார், ஒரு சின்ன கல்லை எடுத்து அங்கேருந்து போட்டார். அந்த கல் டப்புன்னு வந்து தோலில் விழுந்தது. நல்ல வேளை மண்டை மேலே விழாமல் தோலில் விழுந்தது. சரியான வலி. அந்த வலிச்ச உடனே நிமிர்ந்து பார்க்குறாரு மேஸ்திரி. இன்ஜினியர் சொல்கிறாரு, உன்னை மேலே பார்க்கறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே அப்படின்னு சொன்னார். அதாவது கூப்பிட்ட போதெல்லாம் மேலே திரும்பி பார்க்கல, பணமாக போட்ட போதெல்லாம் திரும்பி பார்க்கல, ஒரு கல்லால் உனக்கு அடி விழுந்து வலிச்ச உடனே மேலே பார்க்குறல்ல. இது வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இறைவனுடைய அழைப்பு நமக்கு புரியாது, அவன் அருட்கொடை அளிக்கும் பொழுது புரியாது. ஆனால் நமக்கு துன்பம் வரும்பொழுது மட்டும்தான் ஐயோ எனக்கு ஏன் இந்த துன்பம்னு கொஞ்சம் மேலே பார்ப்போம். மேலேனா என்ன, இறைவனை பார்ப்போம். அதனால் எப்பவுமே ஏறிட்டு பார்த்துட்டா நிம்மதி. அடி வாங்கின பிறகு வலி வந்த பிறகு நாம் திரும்பி பார்க்கறதுக்கு பதிலாக அவனை எப்பொழுதும் திரும்பி பார்த்தா நமக்கு ஏன் இந்த வலியும் வேதனையும்? அதனால் இறைவனுடைய கருணையும் அவனுடைய வழிகாட்டுதலும் நாம் ஃபாலோ பண்ணினா மட்டும்தான் ரிசல்ட். இறைவனை வழிபடுறோம், கடவுளை வழிபடுறோம், குறைய சொல்ல முடியாது. நம்ம நாட்டில் தெய்வ பக்தி ரொம்ப அலாதி. உலகத்தில் கடவுள் பக்தியாக இருக்கிறவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, கடவுள் வழிகாட்டி இருக்கிறார். அந்த வழிகாட்டியை எடுத்து ஓரம் வச்சாச்சு. கடவுளை வணங்குறோம், அவர் காட்டிய வழியை விலக்கிட்டோம். அவர் வழியில் நடந்து, அவர் சொல்லும் நேர்மையில் நடந்து, அவர் விரும்புகிற வாழ்வை வாழ்ந்து காட்டுறதுக்கு அவரோட ஆசி எப்பயுமே உண்டு. கல்லால் அடிக்கிறவரை காத்திருக்காமல் கனிவோடு கருணையோடு அவன் நம்மை தொடுகிற பொழுதெல்லாம் திரும்பி பார்த்தால் அவன் ஆனந்தப்படும் பொழுது தான் நம்ம வாழ்வும் ஆனந்தமாக இருக்கும்னு இந்த கதை மூலமாக புரிஞ்சுக்கலாம்.
கஷ்டம் இல்லாம வாழ்றதுக்கு ஒரு சிறந்த கதை மூலியமா ஒரு வழி சொன்னீங்க எங்களுக்கு. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நம்ம சத்தியவான் சாவித்திரினுடைய காதல் எப்படி, அவங்களுடைய திருமணம் எப்படி அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய வீடியோல நீங்க சொல்ல நாங்க கேட்டிருக்கிறோம். ஆனா உயிரை எடுத்துட்டு போற வேலை மட்டும்தான் யமனுக்கு. ஆனா அந்த யமனே இவங்க ரெண்டு பேருடைய காதலை பார்த்து என்ன சொல்லியிருப்பாரு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம பகவான் அரவிந்தர் காதலித்ததாக எந்த இடத்துலையுமே குறிப்போ செய்தியோ சம்பாஷணைகளோ இல்லை. அவர் காதலித்ததாக வரலாறு இல்லை. நானும் காதலித்ததாக அனுபவம் இல்லை. பட் இப்பொழுது என்னை எல்லோரும் காதலிக்கிறார்கள். காரணம் என்னென்னா, பகவான் அரவிந்தர் மீது எனக்கு அளவில்லாத காதல். Annai மீது சொல்லவே வேண்டாம். உயிருக்குயிராக நான் காதலிக்கிற ஒரு பெண் யாருன்னா Annai தான். இவங்க ரெண்டு பேரை விட இப்போ புதுசாக எனக்கு ஓவர் காதல் வந்து சாவித்திரி மேலே. ஏன்னா பகவானுக்கு சாவித்திரியை பிடிக்கும், அன்னைக்கும் சாவித்திரியை பிடிக்கும், ரெண்டு பேருக்குமே பிரதானம் சாவித்திரி தான். அப்போ சாவித்திரியை ஓவராக லவ் பண்ணால் அன்னையோட பகவானோட கருணை நம்ம மேலே கண்டிப்பாக பொழியுங்கிறது எனக்கு நம்பிக்கை. காதல் அதை பற்றி எனக்கு ஒரு வரி கூட எடுத்து அதை பற்றி மெய்சிலிருக்க பேச தெரியாது, ஏன்னா அனுபவம் இல்லை, பகவானுக்கும் அனுபவம் இல்லை. ஆனால் சாவித்திரியில் பகவான் சொல்லியிருக்கார். சாவித்திரியோட காதலை பற்றி யமன் சொன்னதா பகவான் அரவிந்தரே சொல்கிறார். அனுபவம் இல்லாமலே எப்படி சொன்னார்னா, சாவித்திரியினுடைய காதலை யமன் சொல்லுவது போன்ற தன்னுள் ஏற்பட்ட அகக்காட்சியை விரிவாக வெளியே சொல்லும் பொழுது அது தன்னுடைய அனுபவமாக மாறுது. அரவிந்தருக்குள் அந்த காதல், சாவித்திரியை பற்றிய யமனுடைய காதல் வரிகள் தனக்குள் ஓடியது. அதை எழுத்தாக கொண்டு வரும்பொழுது சொன்னவைத்தான் யமன் சொன்னதாக அரவிந்தர் சொன்னதை நாம் இப்போ பார்க்குறோம். கான்சியஸ் ஏர்னிங் ஃப்ளஷ் அப்படின்னு ஒரு வார்த்தையை யமன் பயன்படுத்துகிறார். அப்படின்னா சதையின் தேவையை நிறைக்கக்கூடிய பொருள். பொதுவாக காதல்னா இரண்டு உயிர்களுடைய சதை, அதோட உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கானது அந்த காதலாக ஒன்று சொல்கிறார் யமன். ரெண்டாவது, காதலை பற்றிய நிறைய சம்பாஷணைகள் நிறைய இருக்குது. சும்மா ஒன்றெண்டு உங்களுக்கு சாம்பிள் தான் சொல்கிறேன். குளோரியஸ் பேர்னிங் ஆஃப் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நரம்புகளில் ஒளிர்விடும் அக்னி கொழுந்து. சாவித்திரியோட காதல் எப்படின்னா நரம்புகளில் ஒளிர்விடும் அக்னி கொழுந்து அவள் காதல் அப்படின்னு யமன் அபிப்பிராயம் சொல்கிறார். அடுத்து ரோஸ் ஆஃப் ட்ரீம் ஸ்பிளண்டருங்கிறார். அப்படின்னா கனவில் மகிழ்வுடன் மலரும் சிவப்பு ரோஜா, சாவித்திரி பற்றி அபிப்பிராயம். சடன் டிரான்ஸ்பிகரேஷன் ஒரு வார்த்தை சொல்கிறார். அப்படின்னா திடீர்னு மாற்றம் தரக்கூடிய மாயாஜால மந்திரவாதி சாவித்ரி. அப்படிதானே? திடீர் திடீர்னு ஒரு மாயாஜால பயங்கரத்தை அவ காமிச்சா இல்லை. அந்த சத்தியவானோட காதலியான சாவித்திரியை பற்றி யமனுக்கு இப்படிலாம் தோணுதுங்கிறார். இன்னும் ஏராளம் சொல்லியிருக்காரு, பின்னாடி பார்க்கலாம்.
யமனுக்கு காதல் உணர்வு இல்லைன்னாலும் யமனே சாவித்திரியிடம் அவருடைய காதலை மெச்சி இந்த அளவுக்கு அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னா சாவித்திரி சத்தியவானுடைய காதல் எந்த அளவுக்கு அந்த இடத்துலையும் பேசப்பட்டது அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்குங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தீங்க சார். சாவித்திரி ஏற்றுக்கொண்டால் 3 சொர்க்கத்திலும் இடம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சொர்க்கம்தான், அது என்ன 3 சொர்க்கம் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
சத்தியலோகம்னு ஒரு லோகத்தை சொல்கிறார், ரெண்டாவது தவலோகம்னு சொல்கிறார், மூன்றாவது ஆனந்த லோகம்னு சொல்கிறார். இந்த மூன்று லோகத்தை அடிப்படையாக மையமாக கொண்டு தான் சாவித்திரி கோயிலில் நம்ம கட்டியிருக்கோம். இப்போது இந்த மூன்று லோகத்தில் சொர்க்கத்தில் என்ன இருக்கும், நமக்கு என்ன கிடைக்கும், அது எப்படி இருக்குங்கிறதுல நமக்கு தெரியாது. ஆனால் அதை நாம் கண்ணால் பார்ப்பதற்கான காலம் பெரும்பெருக்கண்டிகையில் உருவாயின்றிருக்கு. இப்போ சத்திய ஜீவிய மையம் அப்படின்னு ஒன்று கட்டுறோம். அந்த சத்திய லோகத்தினுடைய ஆழமான கருத்தை, அந்த உணர்வை அது வெளிப்படுத்தும். அதை நம்ம அனுபவபூர்வமாக உணரப்போகிறோம். ரெண்டாவது தவலோகம். தவன்னா சிவன் தானே. அப்போ சிவனுக்குள்ளே போய் நீங்கள் தவம் பண்ணும்போது அந்த தவலோகத்தினுடைய அனுபவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஆனந்த லோகம், சாவித்திரினாலே ஆனந்தம் தானே. அப்போ அந்த ஆனந்த லோகத்துக்கு நாம் போகணும்னா கண்டிகையில் போய் அவளை பார்க்கிற பொழுது நமக்கு கிடைக்கும் அந்த ஆனந்த லோகத்தோட தவலோகத்தையும் சத்தியலோகத்தையும் இந்த மூன்று லோகத்தையும் யார் அனுபவிக்க முடியும், யார் பெற முடியும்னா சாவித்திரியை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மூன்று லோகத்தில் இடம் உண்டு. இந்த மூன்று லோகங்கிறது பிசிக்கலாக இந்த பூமியில் இடத்துல கண் முன்னாடி பார்க்கறது. அதுக்கு அப்பால் சூட்சம லோகத்தில் இருக்கிற அந்த மூன்று சொர்க்கத்துலேயும் இடம் உண்டு. ஆனால் சாவித்திரியை ஏற்றுக்கொள்ளணும். சாவித்திரியை ஏற்றுக்கொள்ளணும்னா என்ன? அந்த கான்சியஸ்னஸ்ங்கிற அந்த ஞானம்ங்கிற அந்த விழிப்புங்கிற விஷயத்தில் நமக்கு தெளிவு இருந்தால் தான் சாவித்திரியை ஏற்றுக்கிட்டு தான் அர்த்தம். மூன்று லோகத்தை பற்றி அரவிந்தர் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரிபிள் மிஸ்டிக் ஹெவன்னு சொல்கிறார். இந்த மூன்று சொர்க்கமும் ஒரே இடத்துல பெரும்பெருக்கண்டிகையில் இருக்கிறதுனால நாம் அங்கே போய் அந்த சொர்க்கத்தை அனுபவிக்கணும். அந்த கோயிலுடைய அடிப்படை நோக்கம் என்னென்னா, அர்த்தமற்ற செயல்களை நாம் செய்து கொண்டே வந்து ஏராளமான துன்பத்தை அனுபவிப்பதை நிறுத்துவதற்கான கோயில்.
என்ன நாங்கெல்லாம் புண்ணியம் பண்ணோம், என்ன தவம் செஞ்சோன்னு தெரியல சார். இன்னைக்கு இருக்கும்போதே எங்களுக்கு அந்த சொர்க்கத்தை காட்ட முடியும், பார்க்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் இருந்து சொல்லுங்க சார்.
இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய கொடை ஒன்று கடவுள் கொடுத்துருந்தாருன்னா அது நிச்சயமாக சூரியனாக தான் இருக்கணும் ஃபஸ்ட்டுங்கிறார் நம்முடைய Annai. சூரியனை விட ஒரு பெரிய பரிசு இறைவன் ரெண்டாவதாக ஏதாவது கொடுத்துருக்கலாமே தவிர முதன்மையாக கொடுத்ததுன்னா அது சூரியனை தாங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூரியன் இந்த உலகத்தில் காலையில் வருவதும் மாலை மறைவதும் அவனுடைய டச்சு நமக்கு இருந்துன்னு தானே இருக்குது. ஆனால் Annai என்ன சொல்கிறாங்க, சூரிய ஒளி நம்ம மேலே விழும் பொழுது நீ ஓடி ஒளிஞ்சு நிழலில் நடந்துட்டு நீ பதுங்கி பதுங்கி போவாதேங்கிறாங்க.
நீ சூரியனிடமிருந்து விலகி விலகி ஒதுங்கி போனால் நீ நோய்வாய்ப்படுவதற்கு காரணமே அதுதான். அவன் உன் மேலே படுவதனால உனக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க. நீ உன் லவ்வரை மேலே அணைச்சிக்கிட்டு போகிறல்ல ரோட்டில், சூரியனை அணைச்சிக்கிட்டு போகிறதுக்கு உனக்கு என்ன கஷ்டங்கிறாங்க. சூரியனை உன் காதலியை நினச்சிக்கோ, அந்த காதலி மேலே கையை போட்டு அணைச்சி கூட்டிகிட்டு போ. ஏன் நிழல்ல ஓடுற? சூரியனை கண்டு ஏன் பதங்குற, பயப்படுற? ஓடாத, காதலை கண்டு ஓடாதங்கிறார். அப்போ சூரியனை கண்டாலே ஓடாதன்னு சொல்கிற Annai நமக்கு சொல்ல வந்த செய்தி, அவனோடு காதல் கொள்ளுங்கிறாங்க, அவனோட காதல் உணர்வோடு அணைத்து கொள்ளுங்கிறாங்க. நாம் மழைக்கே கொடை பிடிக்கிறாள், சூரியனை கண்டா நாம், அதுவும் இந்த காலத்தில் சூரியனை பார்த்தே பல வருஷம் ஆனவங்கெல்லாம் ஐடி கம்பெனியில் இருக்கிறாங்க. அதனால் வரக்கூடிய நோய் பாதிப்பு ஏராளம். அதனால் சூரியன் நம்ம மேலே படும் பொழுது அந்த சூரிய ஒளியோடு நடந்து போ, நிழலை கண்டு ஒதுங்காதங்கிறாங்க. அப்போது அந்த சூரியனை காதலியாக பார்க்கிற மனோபாவத்தை Annai சொல்லுகிறார். இந்த இயற்கை இறைவனுடைய எல்லா படைப்பின் மீதும் நீ காதல் கொள், ஓடாத ஒளியாதங்கிறாங்க. இதுக்கப்புறமும் கோடை வெயில், அக்னி வெயில் அப்படின்னு பேர் போட்டு அந்த காதலியை நீ அவமதிக்காத. இயற்கையோடு இணைந்து பிணைந்து காதல் கொண்டு அதை ரசிக்கிற மனோபாவத்துக்கு வரணும் நம்ம குழந்தைங்கன்னு Annai விரும்புகிறாங்க. நிச்சயமாக நாமளும் சூரியனை மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தின் எல்லா அங்கத்தையும் காதலிப்போம்.
இன்னைக்கு எங்க நினைவுக்கு வந்தது, ஏன் நாம இப்படி ஒரு இயற்கை தந்த இந்த கொடையை வந்து நம்ம எல்லாருமே மிஸ் பண்றோம். மழையை கண்டா ஓடி ஒளியிறோம், வெயிலை கண்டாலையும் ஓடி ஒளியிறோம். அதனால இது ரெண்டுமே வேண்டாம், இதை ரெண்டுமே பயன்படுத்திக்கோங்க, உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றத நம்ம Annai சொன்ன விஷயத்திலேருந்து தெரிஞ்சுக்கணும் சார். இந்த வாரம் ஆசிரம தகவல் ரொம்ப அருமையா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.